மழைநீர் குழாய் அமைத்து அதன் மூலம் பயனடைந்த பெரம்பலூர் மாவட்டம் குறும்பூர் கிராம வேளாண்மையாளர் மகேந்திரன் அவர்கள் தரும் யோசனைகள்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வயலில் சொட்டு நீர், ரெயின் ஹோஸு எல்லாமே போட்டிருக்குங்க. இப்போ புதுசாக பார்த்திங்கன்னா இந்த ரெயின் ஹோஸ் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷம் ரோவர் கேவிகேலேருந்து நிற்கிறான்னு ஒரு ப்ராஜெக்ட் மூலிமா நமக்கு டெமோ பண்ணி காமிச்சாங்க, வாங்கி இது பண்ணி கொடுத்தாங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ ரெயின் ஹோஸு நல்லாவே இருக்குங்க. விவசாயிகளுக்கு ரொம்ப எளிமையாக இருக்குது தண்ணி பாய்ச்சறது. முன்னெல்லாம் தண்ணி பாய்ச்சறது நேரம் அதிக நேரம் எடுத்துக்கிச்சு. இப்போ ரெயின் ஹோஸு டெக்னாலஜி வந்ததுனால சீக்கிரமாக தண்ணி ப மேடு பள்ளமாக இருந்தாலும் தண்ணி சீக்கிரமாக பாய்ஞ்சிருதுங்க. ரெண்டாவது இந்த ரெயின் ஹோஸ் வந்து பார்த்திங்கன்னா உரமும் இதுலேயே நாங்கள் விட்டுக்கிறோம். அதனால் பயிர்களுக்கு வந்து அதிகப்படியான தண்ணி கொடுக்காம கரெக்டான குறைஞ்ச செலவில் அந்த தண்ணி செலவில் வந்து பார்த்திங்கன்னா இது சீக்கிரமாகவே வயலை ஈரமாக்கிடுதுங்க. உரமும் இது வழியாகவே கொடுத்துக்குறோம். ஒரு சில உரங்கள் இதில் கொடுத்துக்குறோம். நேர செலவு விவசாயிகளுக்கு இது மிச்சமாக இருக்குங்க. தண்ணியும் அதிகப்படியாக வேஸ்ட் ஆகிறது இல்லைங்க. குறைஞ்ச தண்ணியிலே வந்து பயிர் பண்ணலாங்க. இது இப்போ ரெயின் ஹோஸ் வந்து வந்தது இப்போ பெரம்பலூர் மாவட்டத்தில் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ரெயின் ஹோஸ் பார்த்திங்கன்னா இப்போ பெரம்பலூர் மாவட்டத்தில் நிறைய பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ செலவு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சாயிரம் இருபத்தி நாலாயிரம் ஆகுதுங்க. இருபத்தி நாலாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஆகுதுங்க ஒரு ஏக்கருக்கு செலவு. பரவாயில்லைங்க. இது ரெண்டு நாலஞ்சு வருஷத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவ்வளோ சீக்கிரமாக கே கேடாகிறது இல்லைங்க. சொட்டு நீர் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் நல்லா தாங்க இருக்குது. சொட்டு நீரை விட இது மேலேருந்து தண்ணி தெளிக்கிறதுனால பூச்சி நோய் தாக்குதல்லாம் இதில் கம்மியாக இருக்குங்க. அதனால் பயிர்கள் வந்து சீக்கிரமாக நல்லா வருது. சார்வஞ்சு பூச்சி எதுவுமே இதில் அதிகமாக இது பண்ணுறது இல்லைங்க. வெங்காயத்துக்கெலாம் பார்த்திங்கன்னா இது அருமையாக இருக்குங்க. ஒரு ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு பைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி பைப்பு தேவைப்படுங்க. ரோல் பார்த்திங்கன்னா இந்த பிளாக் ரோல் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு ரோலு ப பதினாறு ரோல் தேவைப்படுங்க. எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா அந்த கேட் வால்வு இதெல்லாம் வாங்குறது தாங்க. அதிகபட்சம் வாங்கி போட்டால் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு நாலஞ்சு பயிருக்கு நல்லா இருக்குங்க. ரோவர் காலேஜ்லேருந்து ஒரு தடவை டெமோ பண்ணி காமிச்சாங்க. அதுலேருந்து இப்போ நாங்களே பண்ணிக்கிறது. ஆள் அதுக்கும் ஆள் விட்றது இல்லைங்க. இது பார்த்திங்கன்னா வெங்காயம், நிலக்கடலை, மக்காசோளம், இந்தமாரி வாழை, இந்தமாரி பயிருக்கு நல்லா இருக்குங்க. சொட்டு நீர் தாங்க கரண்ட்டு அதிக நேரம் போகுது. இது ரெயின் ஹோஸ் பார்த்திங்கன்னா நேரத்தையும் நமக்கு மிச்சம் பண்ணி கொடுத்துருங்க. சீக்கிரமாகவே நனைஞ்சதுங்க. சொட்டு நீரில் பார்க்கும்போது நம்ம கரண்ட் பில்லு அதிகமாக செலவாகுதுங்க. ரொம்ப நேரம் மோட்ரு ரன் பண்ண வேண்டியது இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ரெயின் ஹோஸு சீக்கிரமாகவே நனைஞ்சிருங்க. அதில் பாதி கரண்ட்டு தாங்க இதில் ஆகுது. நம்ம தண்ணி எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒன்றாவே போதுங்க. ஃபுல்லாக நனைஞ்சிருதுங்க. ஈரம் நம்ம கருமண்ணாக இருந்தால் அது எந்த அளவுக்கு நம்ம ஈரப்பதம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கிட்டா போதுங்க. பெரம்பலூரில் இப்போ நிறையா பேர் நம்ம போட்டதுலேருந்து இப்போ நிறையா பேர் விவசாயி போ நம்மளே போய் சொல்லி கொடுத்து நேராக போட்டு கொடுத்துட்ருக்கோம். போட்டுக்கிட்டு இருக்காங்க நிறையா பேர். எல்லா விவசாயம் ஈஸியாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க ரெயின் ஹோஸ் பொறுத்த வரைக்கும். ஒரு தடவை ரெயின் ஹோஸ் போட்டு பார்த்தாங்கன்னா அடுத்த தடவை கண்டிப்பாக என்ன ஏக்கர் கணக்கில் தான் போடுவாங்க. ஆள் கூலியை மிச்சம் பண்ணுதுங்க. பார் ஓட்டுற செலவு இல்லை, எதுவுமே தேவையில்லை.
நம்ம ஓசை இழுத்து விட்டால் தண்ணி உடனே பாஞ்சிருதுங்க. நிலம் வந்து மேடு பள்ளமாக இருந்தாலுமே தண்ணி சீராக பாஞ்சிருதுங்க. பராமரிப்பு செலவுன்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் பெருசாக இல்லைங்க. எலிக்கடியிலேருந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுருந்தாவே போதுங்க. ரெண்டு தடவை வெங்காயம் போட்டு எடுத்திருக்கேன், ரெண்டு தடவை சோளம் போட்டு எடுத்திருக்கேங்க. இந்த ஓஸில் இன்னும் ஓஸு டேமேஜ் ஆகலைங்க, நல்லா தான் இருக்குது. எல்லாம் மகசூல் வந்து குறையிறது கிடையாதுங்க, ஈக்குவலாக தான் வரும். சொட்டு நீருக்கும் இதுக்கும் ஈக்குவலாக தான் மகசூல் வருதுங்க. ஏன்னா இது இப்போ இது மிளகாய், தக்காளி இந்த ரெண்டு பயிருக்கு போட முடியாதுங்க. பூ அது பூவில் தண்ணி போட்டதுனால பூ கொட்டிடும், ஈல்டு வந்து கொஞ்சம் ஒரு இது இருக்குங்க இதில். மற்றபடி மற்ற எல்லா பயிருக்கும் நல்லா இருக்குங்க.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் மகேந்திரன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு மூன்று எட்டு இரண்டு ஒன்பது என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.